மக்களே, பொதுவாக வந்து பிக் பாஸ் அது எந்த லாங்குவேஜ் எந்த சீசனாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு 50 நாட்களுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து சில விடயங்களை வந்து காமிப்பார். முக்கியமாக அந்த கேமரா தான் பிக் பாஸ், அவங்க வந்து காமிப்பாங்க. இவங்க பேசக்குள்ள அது என்ன நபரை பற்றி இவங்க பேசுகிறாங்க, எந்த நபருக்கு அது பொருந்தும் அப்படி என்பதை காமிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று கூட அந்த மல்பி பேசுறது, நடிக்கிறது அப்படின்னு கூட ரஞ்சித்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதே போல் வந்து பொய் சொல்றது, ரவுடித்தனம் பண்றது அப்படின்னு கூட முந்தின நாள் ஏதோ இதில் வந்து ஒருத்தங்க பேசுகிற சௌந்தர்யாவை காமிச்சிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதே நேரத்தில் Muthukumaran அவர்கள் அவர் பண்ணதை பார்க்கக்குள்ள வாத்தி ரைடு அப்படின்னு தான் இருந்துச்சு. அதை பற்றி ஒரு அப்டேட். அதே நேரத்தில் முத்துக்கு அகேன்ஸ்டா வந்து இந்த ரெஜிஸ்டர் பண்ற வேலைகளை சௌந்தர்யா ஜாக்லின், சௌந்தர்யா ஜாக்லின் ராயன், அப்புறம் அருண் ஜாக்லின் அப்படின்னு அந்த ஒட்டுமொத்த கூட்டமுமே, அந்த திருட்டு கூட்டமுமே வந்து பண்ணி கொண்டிருக்கு. அதை பற்றிய ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பிக் பாஸோட சிறப்பு என்ன அப்படின்னா, பல தடவை நம்ம சப்போர்ட் பண்ண நபர்களை அந்த கேமராவே வந்து அவங்கள காமிச்சிருக்கும் மக்களே. முதல் நாளே சில விடயங்கள் அந்த கேமராவே காமிக்கும் மக்களே. யாரு அந்த எடிட்டிங்லேயே காமிப்பாங்க மக்களே, சரிங்களா? பிக் பாஸோட பியூட்டி என்னன்னா, முதல் கிராண்ட் லாஞ்சிலேயே வந்து சில பேரோட அந்த ஏவி இருக்குல்ல, அந்த ஏவி அவங்க நடந்து வாரது, அதில் அவங்களோட பாடி லாங்குவேஜை காமிக்கும். அவங்க எப்படி அதர்ஸோட கம்பேர் பண்ணிக்க இவங்க டிஃப்ரெண்டானவங்க, இவங்க சாதிக்க போறவங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வருகையா இருக்கட்டும், அவங்க பேசுற விதங்களா இருக்கட்டும், அது வந்து மக்களுக்கு உணர்வு. அப்படி இந்த சீசன் 8ல உணர்ந்ததுதான் Muthukumaran அவர்கள். அவர் ஜுனிக்கா இருந்தார், ஜொலித்தாரு. அதே போல பல விடயங்கள்ல அந்த ஹீரோ நல்லவர் வல்லவர் அப்படின்னு வரைக்குள்ள கேமரா முத்துவத்தான் காமிச்சிருக்கு, சரிங்களா? தெளிவா பேசுவாரு, இவர் சொன்னா கரெக்டா இருக்கும், நியாயமானவர் அப்படின்னுக்குள்ள நான் இப்பதான் பல விடயங்களை நோட் பண்ணேன். பல எபிசோட்ல இப்படியான வார்த்தைகள் வரைக்குள்ள முத்துவத்தான் கேமரா ஃபோக்கஸ் பண்ணும். இன்னைக்கு சம்பவம், இன்னைக்கு வந்து இந்த ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ஜாக்லின், கோவா கேங் அது வந்து ஏதோ ஒரு படத்தை பத்தி பேசி கொண்டிருக்கு. அதுல ஹீரோ இன்னொரு ஹீரோ அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். கேமரா டக்குன்னு அப்ப ஜெஃப்ரி சொல்லுவான் அங்க அங்கன்னு காட்டுவான். ஆனா கேமரா வந்து அந்த பக்கம் திருப்பாம இன்னொரு பக்கம் திருப்பும், சம்பந்தமே இல்லாம கேமரா திருப்பும். அப்ப இன்னொரு ஹீரோ அப்படின்னுக்குள்ள, புதிய ஹீரோ அப்படின்னுக்குள்ள டக்குன்னு கேமரா அதர் சைட் திரும்பி முத்துவை காமிக்கும். அப்ப முத்து ஒரு பார்வை ஒன்று பார்ப்பாரு, அது செம்ம மாசா இருக்கும், வெறித்தனமா இருக்கும். அதுக்கெல்லாம் கேஜிஎஃப் பிஜிஎம் போட்டா மாஸ், சரிங்களா? ஸோ இப்படிதான் பிக் பாஸ் வந்து ஒவ்வொரு சீசனுமே 6 சீசன் போல அந்த 1 hour எபிசோட்லேயே பல விடயங்கள் வந்து வந்திருக்கும். சீசன் 6ல் அசீம் அவர்களுக்கு அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எப்போ வரும்னா, அந்த கடைசி வீக் வந்து பிக் பாஸ் அந்த ஏவி எடிட் பண்ணுவார்ல, அப்போ மாசா வரும். நோட் பண்ணி பாருங்க, சரிங்களா?
இது ஒன்று. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, முத்துக்கு அகேன்ஸ்டா வந்து இந்த குள்ள நரி கூட்டங்கள் ரெஜிஸ்டர் பண்ற வேலை நடக்குது. இந்த சௌந்தர்யா ஜாக்லின், நான் அது அதாவது கோலை எப்பயுமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கதறுவான், நான் பண்ணியிருப்பேன், நான் எனக்கு தெரியாம போச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த சௌந்தர்யா ஜாக்லின் ஒரு பக்கம் முத்துவை தப்பா பேசுறது, நெகட்டிவிட்டியாக காமிக்க ரெஜிஸ்டர் பண்றது. இன்னொன்று சௌந்தர்யா ஜாக்லின் இப்போ ரஞ்சித்தும் சேர்ந்துட்டு, ரஞ்சித் அப்புறம் ராயன் இவங்க வந்து பேசுறது, அடுத்தது அவங்களோட சேர்ந்து ஜெஃப்ரி பேசுறது முத்துவை பத்தி அப்படின்னு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த டப்பா அருண் ஜாக்லின் முத்துவை பத்தி தப்பா பேசுறது அப்படின்னு ஆக எல்லா டீம்லையுமே இந்த ஜாக்லின் போகுது. போய் வந்து முத்துவை பத்தி ரெஜிஸ்டர் பண்ணது தப்பா. இந்த விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு மக்களே, சரிங்களா? இது எவ்வளவு தூரத்துக்கு போகும் அப்படின்னு தெரியல. பட் what ever, ஒரே ஒரு விடயம், மக்கள் வெளியில இருந்து பார்க்குற மக்கள் தான் தீர்மானம் பண்றது யாரை எங்க வைக்கணும்னு. அந்த மக்கள் முத்து அவர்களை டாப்ல வச்சுட்டாங்க, டைட்டில் வின்னர் ஆக்கிட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியும் அவர் மட்டும்தான் நேர்மையா இருக்கார் அப்படின்னு. ஸோ அதனால இதில் என்ன பண்ணாலும் எடுபடாது, அது முத்துக்குன்னு ப்ளஸாக தான் வரும், சரிங்களா? ஓகே மக்களே, ஹாஸ்டலில் தொடர்ந்து முத்து அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. அது அப்புறம் அன்அஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ் அதுலேயும் முத்துக்கு ஓட்டை போடுங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.